எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
அர்த்தம் அப்படின்னா ரத்த நாளத்தில் ஒரு பலூன் மாதிரி வீக்கம் தான் நாங்கள் பேஷண்ட்டை சொல்றது. ஸோ நார்மலாக வந்து ரத்த நாளங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், பிரான்ச்சிங் அதாவது பிரியும், ரெண்டாக பிரியும். ஸோ பிரியிற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பலூன் மாதிரி ஒரு வீக்கம் இருக்கும்.
இந்த வீக்கம்ன்றது வந்து ரொம்ப பெருசெல்லாம் இருக்காது. மூணு மில்லி மீட்டர், நாலு மில்லி மீட்டர் இந்த சைஸ்லேயே வந்து ரத்த குழாய் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். மில்லி மீட்டர்னா நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள்.
இன்னொரு கேத்தட்டர் உள்ள கொண்டு போய் அதில் பெலூன் வச்சுட்டு அந்த பெலூனை இன்ஃப்ளேட் பண்ணி அதில் சப்போர்ட்டில் காயில்ஸ் உள்ளே நிற்கிற மாதிரி காயில் ஃபுல்லாக பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பெலூனை டீஃப்ளேட் பண்ணி எடுத்து விட்டுருவோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த அனியூரிசமும் ஃபுல்லாக பேக்.
வணக்கம். மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இரண்டு நோயாளிகள் வந்தார்கள். அவர்களுக்கு மூளையில் ரத்த கசிவு இருந்தது. ஸோ அவருக்கு ஸ்கேன் செஞ்சு பார்த்தோம். ஸோ நம்ம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் வந்து த்ரீ டெஸ்லா எம்ஆர்ஐ மற்றும் two fifty six slice C T இருக்குது. இதை தவிர்த்து நம்ம வந்து டிஎஸ்ஏ அப்படின்னு டெஸ்ட் பண்ணதில் வந்து அந்த ரெண்டு நோயாளிகளுக்கும் மூளையில் மூன்று இடத்தில் ரத்த நாளங்கள் வீக்கம் இருந்தது. ஸோ ஒரு இடத்தில் ரத்த நாளத்தில் வீக்கம் இருக்கிறது ஈஸியாக வைத்தியம் பண்ணலாம். பட் ஒரே சமயத்தில் ரெண்டு நோயாளிகளும் மூணு ரத்த நாளங்களையும் ரத்த நாளத்தில் வீக்கங்கள் இருந்தது, அதாவது அனிரிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி அனிரிசம் இருக்கும்போது பைப்ளைன் கேத்லாப் அப்படின்ற ஒரு கருவி இருக்குது. ஸோ இது மூலமாக என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நம்ம இந்த மூணு ரத்த நாளத்தில் அனிரிசையும் ஒரே சிட்டிங்கில், அதாவது ஒரே நேரத்தில் மூணு ரத்த நாளத்தில் உள்ள வீக்கத்தையும் காயிலிங் அப்படின்ற ப்ரொசீஜர் வச்சு நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த பைப்ளைனர் கேத்லாப்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இது வந்து தென் தமிழகத்தில் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டிலே மொத்தம் அஞ்சாறு இடத்துல தான் இருக்குது. தென் தமிழகத்தில் எம்எஸ்எஸ்எஸ் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மட்டும்தான் இருக்குது. இதனால நோயாளிகளுக்கு ரேடியேஷன் எக்ஸ்போஷர் கம் கம்மி. அடுத்து டியூரேஷன் ஆஃப் சர்ஜரி ப்ரொசீஜரை வந்து நம்ம சீக்கிரம் முடிக்கலாம்.
சார், இன்சூரன்ஸ் கவர் ஆகுமா சார்?
இன்சூரன்ஸ் இப்போக்கி நமக்கு இது வந்து இன்சூரன்ஸ் கவரில் வரல.
என்ன காஸ்ட் செலவு வரும் சார்?
என்னப்பா அது டிபெண்ட்ஸ் ஆன் the aneurysm, அதாவது காயிலிங் சைஸை பொறுத்து.
செலவு என்ன காஸ்ட் வரும்?
சில பேர் ஒரு காயில், சில பேர் ரெண்டு காயில், எவ்வளோ காயில் இருக்கோ அதை பொறுத்து.
சார், இந்த பிரெயின் அனியூரிசம் எதனால வருது?
இந்த அனிரிசம் வந்து பெரும்பாலும் சார் பெரும்பாலும் ஏன் வருதுன்னு தெரியாது. நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கான காரணம் கிடையாது. சில பேருக்கு ஃபெமிலியில் வரலாம். சில நேரங்களில் சில கிட்னி ஸ்பெசிஃபிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மூளையில் ரத்த நாளத்தில் வீக்கங்கள் ஏற்படலாம். சிகரெட் ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தும்.
இதை நம்ம எப்படி கத்து?
தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சுக்கிறது அதாவது இப்போ ஜப்பான்ல வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப காமன். ஸோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருஷத்துக்கு எல்லாருக்குமே ஒரு ஆன்ஜியோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. பட் நம்ம ஊரில் அவ்வளோ காமன் கிடையாது, அது தேவையில்லை. பட் தலைவலி வந்தால் ஸோ அது மருத்துவரை போய் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாத்திரை எடுக்கணும். நம்மளா தலைவலி மாத்திரை எடுக்கக்கூடாது. ஸோ தலைவலி காரணம் என்னன்றது இப்போ நாங்கள் பேசினாவே எங்களுக்கு தெரியும். அந்த என்ன மாதிரி தலைவலி, அனியூரிசம்னால வர தலைவலியா இல்லாட்டி சாதா தலைவலியான்னு எங்களுக்கு மருத்துவருக்கு தெரியும். இப்போ தலைவலி வந்தால் நீங்கள் மருத்துவரிடம் காமிச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மருந்து எடுக்கிறது நல்லது.
ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் இறப்பு இருக்கிறதா சொன்னீங்க இல்லையா?
ம்
அது அப்ப மக்களுடைய அறியாமையினால தான் இருக்குன்றீங்க.
இல்லை, ப்ராப்ளம் வந்து அதான் வரும்போதே சிவியராக வர்றது, அதனால பிரச்சனை நமக்கு. பட் மெயின் வந்து ஹெட்டேக்கை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. தலைவலி வந்தால் நீங்களே ஒரு பேராசிட்டமால் எடுக்காதீங்க.
மூளையை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மூளை
அது பக்கவாதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மூளை கட்டிகளில் ரத்த கட்டிகளில் கசிவு ஏற்படுறதும் சரி, நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதை குணப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு உயிரை காப்பாற்ற முடியும். அவங்களுடைய உடலோட அதுக்கு பின்னாடி அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க தன்னிச்சையாக இயங்குற அளவுக்கு அவங்கள நம்ம நார்மலைஸ் பண்ணுறதுக்கும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
வரப்பே அவங்க லேட்டாக வரனால அவங்களால காப்பாற்ற முடியாது.
சில பேர் லேட்டாகவும் வருவாங்க, தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டே இருப்பாங்க, அப்புறம் மயக்கமான பிறகு வருவாங்க.
சின்ன தலைவலி இல்ல தல
இப்போ பெரும்பாலானவங்க வந்து விழிப்புணர்வு மெல்ல மெல்ல வருது.
ஆ.
அது உங்களை மாதிரியான நண்பர்களோட உதவினால தான்.
பத்திரிகை நண்பர்கள்.
ஸோ இப்போ இப்போ முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, விழிப்புணர்வு பெட்டராக தான் இருக்கு.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.